பணியின் போது கணவர் உயிரிழப்பு உதவி கேட்ட தாய் மகனுக்கு தர்ம அடி பெரம்பலூர் கலெக்டர் ஆபீஸ் ஊழியர்கள் அட்டகாசம் முதல்வர் ஸ்டாலின் பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுத்திய சம்பவம் தாக்குதலில் வலி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்த மகன் அப்பாவி தாய் கண்ணீர் சிந்திய துயரம் பெரம்பலூர் கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகம் உள்ளது இங்கு உதவியாளராக இளங்கோவன் வேலை பார்த்தார் அவரது மனைவி பிரேமா மகன் மணிகண்டன் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் பக்கவாத பாதிப்பால் இளங்கோவன் இறந்துவிட்டார் விட்டார் இளங்கோவனின் பணப்பயன்களை கேட்டு பிரேமா சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் விண்ணப்பித்திருந்தார் அதிகாரிகள் மனுவை கிடப்பில் போட்டனர் கடந்த மூன்று ஆண்டுகளாக இழுத்தடிப்பு செய்து வந்ததாக கூறப்படுகிறது நொந்து போன பிரேமா மகன் மணிகண்டனுடன் சம்பந்தப்பட்ட துறை அலுவலகம் வந்து மூன்று வருடமா அலைகிறோம் எங்கள் மீது இரக்கம் கொண்டு மனு பரிசீலனை செய்ய வேண்டும் என அதிகாரிகள் கெஞ்சினர் நொந்து போன பிரேமா மகன் மணிகண்டனுடன் சம்பந்தப்பட்ட துறை அலுவலகம் வந்து மூன்று வருடமாக அலைகிறோம் எங்கள் மீது இரக்கம் கொண்டு மனுவை பரிசீலனை செய்ய வேண்டும் என அதிகாரிகளை கெஞ்சினார் கடுப்பான அதிகாரிகள் உங்கள் மனு சென்னையில் உள்ளது அடிக்கடி வந்து தொந்தரவு செய்யக்கூடாது என தரக்குறைவான வார்த்தைகளால் தாயையும் மகனையும் திட்டியதாக கூறப்படுகிறது ஏன் இப்படி தரக்குறைவா பேசுறீங்க நாங்க எங்க உரிமையை தான் கேட்கிறோம் என மணிகண்டன் கேட்டுள்ளார் இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது அப்போது பணியில் இருந்த அலுவலக ஊழியர்கள் நான்கு பேர் மணிகண்டனை கடுமையாக தாக்கி அலுவலகத்தை விட்டு வெளியேற்றினர் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் இருதரப்பையும் சமாதானம் செய்தனர் கலெக்டரை சந்திக்க வேண்டும் என மணிகண்டன் தொடர்ந்து சத்தம் போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது ஊழியர்களால் தாக்குதலுக்குள்ளான மணிகண்டனை அப்போது வழி தாங்க முடியாமல் கலெக்டர் அலுவலக வளாகத்திலேயே மணிகண்டன் திடீரென மயங்கி விழுந்தார் ஆம்புலன்ஸ் வரவழைத்து அவரை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர் மணிகண்டனை தாக்கிய ஊழியர்களிடம் பெரம்பலூர் சிட்டி போலீசார் விசாரிக்கின்றனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் இரண்டாறு சார் இப்போ அதுக்காக மூணு வருஷமாக அழைக்க வைக்கிறாங்க சார் நாங்கள் வந்துட்டு எந்த ஆட்சியும் ஃபோட்டோ எல்லாம் கேட்டாச்சேன்னு கொடுக்க வேண்டும் என்னங்க இந்த வேலை அவ்வளோ எல்லாத்தையும் எல்லா பேப்பரும் எங்ககிட்டேயே கொடுத்து நீங்களே பார்த்து ஃபுல் பண்ணுங்க ஃபோட்டோ நீங்களே ஒட்டிருக்கேன் எங்ககிட்டயே எல்லா வேலையும் கொடுக்குறாங்க ஏன் சார் இப்படி போட்டிருக்கேன்னு கேட்டால் அடிக்கிறாங்க சார் மாவட்ட ஆட்சியர் உள்ளே இருக்கார் இந்த வட மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது சார் மாவட்ட ஆட்சியர் இருக்கும்போது அடிக்கிறாரு அவர் கூட இருக்கிற கலெக்டருக்கு கீழே இருக்கிற அவர் வந்து என்கிட்ட பேசிட்டு போனா சார் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்ன சார் அடிக்கிறாங்க சரிக்கு பாருங்கள் சார் அடிக்கிறாங்க பாருங்கள் சார் ரத்தக்காய் உண்டாக்குற அளவுக்கு அந்த ஆளுக்கு என்ன சார் ஏன் மேலே பார்க்க இந்த மாவட்டத்தில் என்ன சார் பிரச்சனை இந்த ஆளுக்கு நான் நான் சாதாரணமான கேள்விதான் சார் கேட்டேன் எல்லாத்தையும் எங்கக்கிட்ட கொடுத்துட்டேன் நீங்கள் என்னங்க பண்ணுறீங்கன்னு கேட்டேன் சார் இவ்வளோதான் சார் நடந்தது மனு நீதி கேட்டு வந்த தாயையும் மகனையும் கலெக்டர் ஆபீஸ் ஊழியர்கள் தாக்கிய சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் முதல்வர் ஸ்டாலின் மாவட்டந்தோறும் பொதுமக்களை சந்தித்து புகார் மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுத்து வருகிறார் முதல்வரே களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து குறைகளை கேட்கும் நிலையில் மனுநீதி குறித்து முறையிட்ட அப்பாவி தாயையும் மகனையும் தாக்கிய அரசு ஊழியர்கள் சிலரால் முதல்வர் ஸ்டாலினுக்கு அறப்பெயர் ஏற்பட்டுள்ளது அப்பாவிகளை தாக்கிய ஊழியர்களை கைது செய்ய வேண்டும் அவர்களை பணியில் இருந்து உடனே டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் பணியின் போது இறந்த இளங்கோவனுக்கு பதிலாக கருணை அடிப்படையில் அவரது மகன் மணிகண்டனுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்ப அரசு பணி வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்